ஹலோ கைஸ், சற்று முன் வந்த ஒரு முக்கியமான தகவலுங்க. என்ன அப்படின்னா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி கைது, முதலமைச்சர் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறார் அப்படின்னு தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜிக்கு நெஞ்சு வலி வந்திருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இசிஜி எல்லாமே செக் பண்ணுறதா வந்து பார்த்திங்கன்னா செய்திகள் வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்கலாங்க. செந்தில் பாலாஜி வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து பார்த்திங்கன்னா ரெய்டு, அதாவது அமலாக்கத்துறையினர் வந்து பார்த்திங்கன்னா ரெய்ட் பண்ணியிருந்தாங்க. அப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அவரும் சொல்லியிருந்தாருங்க, 8 மணிக்கு நான் ஜாக்கிங் போகிற நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வருமான வரித்துறையினர் வந்துட்டாங்க, அப்பொழுது என் ஃப்ரெண்டு சொல்லி தான் நான் வந்தேன் அப்படின்னு அங்கேருந்து வந்து நான் முழு ஒத்துழைப்பும் வந்து பார்த்திங்கன்னா வருமான வரித்துறையினருக்கு கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து செந்தில் பாலாஜி வீட்டுக்குள்ளே போனாருங்க. நேற்றெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செக்கிங் நடந்துட்டு இருந்துச்சுங்க. அவருக்கு சொந்தமான இடங்கள், சொந்தக்கார இடங்கள், அவர் எங்கெங்கே போனார் வந்தார் எல்லா இடத்துலையும் செக்கிங் பண்ணாங்க. தலைமைச் செயலகத்தில் அவருக்குன்னு ஒதுக்கப்பட்ட இடங்களில் வந்து அலுவலகங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறையினர் வந்து பார்த்திங்கன்னா நடவடிக்கை எடுத்திருந்தாங்க. அப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா துப்பாக்கி ஏந்தி போலீஸோட வந்து பார்த்திங்கன்னா சோதனை பண்ணதுனால ஆதரவாளர்களால் ஒன்றுமே பண்ண முடியலைங்க. இறுதி கட்டமாக நள்ளிரவில் தூங்கி கொண்டிருந்த நம்ம செந்தில் பாலாஜியை அப்படியே அலேக்காக வந்து பார்த்திங்கன்னா தூக்கியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து அவர் காருக்கு தூக்கிட்டு வரக்குள்ள அவருக்கு திடீர்னு நெஞ்சு வலி வந்தது அப்படின்ற மாதிரி சொல்கிறாருங்க. இது உண்மையா பொய்யா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதிகாரிகளுக்கு தெரியலைங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி என்ன செய்வது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதய துடிப்பு அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வந்ததுனால அங்கேயும் ஒரு பல்நோக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூட்டிகிட்டு போகிறாங்க. செந்தில் பாலாஜியை கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே சிகிச்சை பெற வைக்கிறாங்க. இப்போ பைபாஸ் சர்ஜரி வேறு நடக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. என்ன நிலையில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி செந்தில் பாலாஜி இந்த நிலைமைக்கு வந்து பார்த்திங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி தான் காரணம் அப்படின்ற மாதிரி ஒரு வதந்திகளையும் வந்து பார்த்திங்கன்னா கிளப்பிட்டு இருக்காங்க. இனி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாலின் இதற்கெல்லாம் நடவடிக்கை எடுப்பாரா, என்ன செய்ய போகிறார்? செந்தில் பாலாஜிக்கு இன்று இந்த நிலைமை என்றால் நாளைக்கு இது ஸ்டாலினுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் கூட இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. செந்தில் பாலாஜி வந்து பார்த்திங்கன்னா திமுகவின் ஒரு முக்கிய அமைச்சராக இருக்காருங்க. இவரோட பதவிகள் பறிக்கப்படுமா, இனி என்ன செய்ய போகிறார், எந்த காரணத்துக்காக கைது சென்றார் அப்படின்னா, இவர் போன ஆட்சி காலத்தில் அதிமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா மின்சாரத்துறை சாரி அதிமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்துறை அமைச்சராக இருக்கிற பல ஊழல்கள் செஞ்சதாக வந்து பார்த்தீங்கன்னா இவர் மீது வழக்கு தொடர்ந்திருந்தாங்க. அந்த வழக்குகள் மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அதிக பண வர்த்தனை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றினதுனால வந்து பார்த்தீங்கன்னா இவர் மீது வந்து பார்த்தீங்கன்னா சந்தேகப்பட்டு அமலாக்கத்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா இவரை கைது பண்ணியிருக்காங்க. இதற்கெல்லாம் நடவடிக்கை எடுப்பாரா முதல்வர் மு.க. ஸ்டாலின் அப்படின்னு பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். ஏன்னா இதை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மு.க. ஸ்டாலினே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மீட்டிங்கில் சுட்டி காட்டியிருக்காருங்க. செந்தில் பாலாஜி கரூரில் பெரிய ஒரு கொள்ளை கூட்ட தலைவன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தற்போதைய முதல்வரே வந்து பார்த்தீங்கன்னா காட்டுத்தனமாக பேசியிருக்காருங்க. இதனால் என்ன செய்ய போகிறது திமுக அரசு அப்படின்னு பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.